அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் newszacky. நான் அஹ், இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயம் ஒன்று கொண்டு வந்தேன். அஹ், கடந்த காலங்கள், அதாவது கடந்த சில நாட்களுக்கு முந்தி பரகஹதனிய அஹ், பெரிய பள்ளிவாசல் முன்னுக்கு ஒரு அஹ், பாடசாலை அதிபருக்கு, பரகஹதனிய பாடசாலை அதிபருக்கு எதிராக எதிர் எதிரான ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்துச்சு. அதில் கூடுதலான பரகஹதனிய மக்கள் கலந்துட்டாங்கோ. இனி அதிபர் துரு செயலை விவரிக்கும் முதம் முகமாக சில சில ஆவணங்களும் அஹ், வைக்கப்பட்டுச்சு. இனி இதன் அடிப்படையில் எங்களுக்கு ம், அதாவது பரகஹதனிய மக்களுக்கு இதில் ஒரு தெளிவு ஒன்று கிடைச்சிச்சு. எப்படியும் இவர் இடமாற்றப்படுவார் என்று. ஏண்டா இப்போ அன்றைக்கு என்ன- அதாவது தேசிய மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளர் அவரும் வந்து ஒரு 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 உறுதிமொழியை வ- வழங்கினார். இந்த அஹ், அதிபரை மாற்றி அதற்கு வேறொரு அதிபர் மாற்றீடாக வேறொரு அதிபரை கொண்டு வந்து இவருக்கு எதிரான முறைப்பாடுகளை விசாரணை செஞ்சு தக்க பதில் அளிக்கப்படும் ஒரு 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 உறுதிமொழியும் அளித்தார். இனி அதன்படி எங்களுக்கு தெளிவாக தெரியுது, பரகஹதனிய மக்களுக்கு கண்டிப்பாக இந்த அஹ், அதிபர் அஹ், நீக்கப்படுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அடுத்தது இப்போ பாடசாலை அபிவிருத்தி சங்கம் அடுத்தது அஹ், நான் அடுத்த அடி என்ன எடுத்து வைக்க போகிறாங்கோ, அடுத்து பாடசாலையை முன்னேற்றுறது எப்படி, அஹ், கல்வி நடவடிக்கைகள் எந்த மாதிரி போகும்ன்றத அடுத்து அவங்களும் தெளிவுபடுத்திக்கிறாங்க. இன்னும் சில நாட்களுக்கு பிறகு அதையும் தெளிவுபடுத்துவாங்கன்ற ஒரு தகவல் எனக்கு கிடைச்சி. அதனால தான் நான் இதை உங்களுக்கு அறிவிக்கணும்னு இன்றைக்கு முக்கியமாக நான் வந்தேன். உங்களை இது பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொண்டு போட்டு கீழே இருக்கிற பட்டன் லைக் கொண்டு போட்டு வச்சுங்க. அப்போ தான் இதுக்கு பிறகு நான் ஏதாவது வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.